என் ஆடையே நழுவ போறதுடா, என்னை நழுவ விடாமல் காக்கக்கூடிய நீ என்னை காக்க மாட்டாயான்னா. இப்ப வரைக்கும் கண்ணன் தேர்ந்து எந்த ஒரு செய்தியும் வரல. திரௌபதி பார்த்தா ஒரு கையால மானத்தை மறைச்சுண்டா, இன்னொரு கையை மேல உயர்த்தினா கோவிந்தா புண்டரீகாட்சான்னா. கோனா பசுன்னு அர்த்தம், கோவிந்தானா வாய திறந்து காப்பாத்துன்னு கேட்க தெரியாத கோ பசுக்களை கூட காக்கிறாயே, நான் வாயை திறந்து கதறுகிறேன் என்னை காக்க மாட்டாயா கோவிந்தா, பசுக்களை காக்கும் நீ என்னை காக்க மாட்டாயா. புண்டரீகாட்சா தாமரை கண் படைத்தவனே, நான் கண் கலங்கி நிற்கும் போது நீ அந்த தாமரை கண்களை திறந்து அருள் புரியாமல் இருக்கலாமா? ஒரு கையால மானத்தை மறைச்சு ஒரு கையை உயர்த்தி பார்த்தா அப்பவும் கிருஷ்ணன் வரல. கடைசியா பார்த்தா இனி என்னை காத்துக்கொள்ளும் பொறுப்புன்னு என்கிட்ட ஒண்ணும் இல்லை, ரெண்டு கையையும் மேலே உயர்த்துகிறேன், கண்ணன் அல்லால் எனக்கு இனி சரண் இல்லை என்று, கண்ணன் அல்லால் இல்லை கண்டீர் சரண், ரக்ஷமாம் சரணாகதாம், நான் சரணாகதி பண்றேன் காப்பாத்துன்னு சொல்லி இப்போது ரெண்டு கைகளையும் மேலே உயர்த்தினாள். நான் நீயே கதின்னு சரணாகதி பண்றேன் கிருஷ்ணா காப்பாத்துன்னா. நன்னா கவனிங்கோ, நானே ரெண்டு கையாலையும் மானத்தை மறைச்சிருந்தாலும் கிருஷ்ணன் தேர்ந்து புடவை வரல. நான் ஒரு கை நீ ஒரு கைன்னு கூப்பிட்ட போதும் வரல, ரெண்டு கையும் மேலே உயர்த்தினா நீ பார்த்து காப்பாத்தடான்னா உடனே கண்ணபிரான் புடவையை சுரந்தான். திரௌபதிக்காக அளவில் அடங்காத புடவை. கிரந்தந்தியா யாக்ஞசேன்யாக சகருணம் அகிருதாக சேலமாலாம் அனந்தாம். நாராயணியத்துல பட்டதிரி வர்ணிக்கிறார். அந்த புடவை இருக்கே வரது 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 வந்துட்டே இருக்கு. துஷாசனன் இழுத்துட்டே இருக்கான், புடவையும் வந்துட்டே இருக்கு. களைச்சு போய் மயங்கி துஷாசனன் சுருண்டே கீழே விழுந்துட்டான். அதுக்கு மேல அவனால புடவையை இழுக்க முடியல, விழுந்துட்டான். இப்படி புடவையை கொடுத்து திரௌபதியின் மானத்தை கிருஷ்ணன் காப்பாத்தியதுதான் முதல் அனுகிரகம். பாண்டவர்களுக்கு பண்ண முதல் அனுகிரகம், புடவையை கொடுத்து காப்பாத்தினான். இது அழகா தமிழில் சொல்வார்கள், ஓட்டை கைக்கும் யானைக்கும் இடையே ஓராயிரம் மைல் தூரம், ஆனா இடையே நடக்குது புடவை வியாபாரம். ஓட்டைனா துவாரம், ஓட்டை கைனா துவாரகை, கிருஷ்ணனோட ஊர் ஓட்டை கை. யானைக்கு ஹஸ்தின்னு பேரு, யானைனா ஹஸ்தினாபுரம். ஓட்டை கைக்கும் யானைக்கும் இடையே ஓராயிரம் மைல் தூரம். ஆமா, துவாரகைக்கும் ஹஸ்தினாபுரத்துக்கும் இடையே 1000 மைல் தூரம். ஆனா இடையே நடக்குது புடவை வியாபாரம். இங்கேந்து கோவிந்தாங்கிறா, அங்கேந்து புடவை வருது. முதல் ஆன்லைன் ஷாப்பிங்ல புடவை யார் வாங்கினான்னா திரௌபதி தான் வாங்கினான்ட்டா. ஆமா, ஹஸ்தினாபுரத்துல இருந்துட்டு துவாரகையில இருந்து புடவை. ஆனா நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாலும் அது ஒரு வாரம் ஆகலாம், 10 நாள் ஆகலாம். அது நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். இங்க ஒண்ணும் ஃபாலோ பண்ண வேண்டாம். கூப்பிட்ட குரலுக்கு அந்த புடவையை கொடுத்து கண்ணன் காப்பாற்றினான். அப்ப இந்த முதல் ரட்சணத்துல கிருஷ்ணன் உணர்த்தினது என்னன்னா, பகவான் நம்ம பக்கத்துல இல்லைன்னு நினைக்காதீங்கோ, நம்ம நாக்கிலேயே அவனுடைய நாமம் இருக்கு. அவன் நாமத்தை சொல்லி அழைத்தால் பகவான் உடனே வந்து நம்மை ரட்சிப்பான். கோவிந்தான்னு சொன்னா.